வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஏழு வினைத்திட்பம் குறள் எண் அறுநூற்றி அறுபத்தி எட்டு. கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கங் கடிந்து செயல். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். கலங்காது மனம் தளராது, கண்ட ஏற்ற, வினைக்கண் தொழிலில் மனம் தளராமல் ஒரு தொழிலை ஏற்கும் பொழுது, துலங்காது அதாவது தளராது, தூக்கம் கடிந்து அதாவது காலம் தாழ்த்தாமல், தூக்கம் கடிந்துன்னா தூக்கத்தை நீக்கி. இப்போ ஒருத்தவங்க தூக்கம்னா இந்த இடத்துல எப்படி நான் ஒரு சோம்பேறித்தனத்தை எடுத்துக்கோங்க. சோம்பேறித்தனம் இருக்கும் பொழுது அந்த ப்ரொகாஸ்டினேஷன் நடக்கும். அதாவது தாளம் தாழ்த்திக்கிட்டே இருப்போம் அந்த விஷயத்தை செய்யாமல். அப்படி காலம் தாழ்த்தாமல் துலங்காது தளராமல் செய்க செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து, ஒரு தொழிலை ஏற்று நாம் செய்யும் பொழுது மனம் கலங்காது, தளராது, காலம் தாழ்த்தாது அந்த தொழிலை செய்ய வேண்டும். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மனம் தளராமல் ஆராய்ந்து துணிந்து செய்ய நினைத்த தொழிலை தளராது காலம் தாழ்த்தாமல் செய்க. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.